அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் ஒரு சூப்பரான ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனைகள் மற்றும் வீடுகள் ரொம்ப கம்மியான விலைகளை நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நல்ல சூப்பர் அட்மாஸ்பியரில் சைட்டை சுற்றியோட நல்லா தென்னந்தோப்புகள், நல்லா வந்து நிறையா வீடுகளுக்கும் நல்ல சென்டரில் இந்த லேஅவுட் நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் சைட்டில் டோட்டலாக 40 வீட்டு மனைகள் இருக்குது. இதில் 2 பேர் வந்து சைட்டில் நம்ம வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வீடுகள் கட்டி உள்ளே குடியிருக்காங்க. சைட்டில் மெயின் ரோடு 40 அடி ரோடும், கட் ரோடு 33 ஃபீட் ரோடும், 30 ஃபீட் ரோடும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சைட்டில் நல்லா பெரிய 3 ஃபேஸ் EB line கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் காங்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் சைட்டில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் எல்லா அம்யூனிட்டிஸுமே சைட்டில் என்ட்ரன்ஸில் பார்த்திங்க அப்படின்னா சைட்டு உள்ளே நுழையும் போது டபுள் என்ட்ரன்ஸ் கொடுத்து நல்லா பெரிய ஆர்ச் வித் கேட்டோட நல்ல ஒரு சூப்பரான முறையில் DTCP and RERA approval நம்ம வாங்கி நம்ம கொடுத்துருக்கோம். லேண்ட் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 75% லோன் பண்ணிக்கலாம். வீடு வாங்குறதுக்கும் நீங்கள் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் லேண்டாகவும் வாங்கிக்கலாம், வீடாகவும் வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான விலைகளில் கொடுக்குறதுனால நீங்கள் இமீடியட்டாக ஃப்ளாட் சேல் ஆகிட்டு இருக்கு. கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன், இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.